நம்ம ஏர்வாடியின் பெஸ்ட் ஸ்கூல் எதுன்னு சொல்ல முடியுமா? ஏர்வாடியோட பெஸ்ட் பிரசிடென்ட் யாருன்னு சொல்ல முடியுமா?
திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அழகாக அமைஞ்சிருக்க ஊர் தான் எங்கள் ஊர் ஏர்வாடி. எங்கள் ஊர் ஏர்வாடி பார்த்திங்கன்னா 1000 வருடங்களுக்கு மேலான பழமையான பாரம்பரியம் மிக்க ஊர் தான் எங்கள் ஊர் ஏர்வாடி. எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டு தாங்க. காலநிலையாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், நாகரிகமாக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், ஏன் அரசியலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே எப்போவுமே பெஸ்ட்டு தான் எங்கள் ஊர் ஏர்வாடி. எங்கள் ஊருடைய பெஸ்ட்டு என்னென்னலான்னு பார்க்கலாமா? இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நம்ம ஏர்வாடியின் பெஸ்ட் ஸ்கூல் எதுன்னு சொல்ல முடியுமா?
நமது ஏர்வாடியின் பெஸ்ட் ஸ்கூல் 1000 ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற பெஸ்ட் எஜுகேஷன் கொடுக்கிற நம்ம government girls higher secondary school தான்.
ஏர்வாடியோட பெஸ்ட் பிரசிடென்ட் யாருன்னு சொல்ல முடியுமா?
1958 முதல் 1964 வரை லஞ்சம் ஊழலற்ற பேரூராட்சி நிர்வாகத்தை நடத்திய KS Abdul Latif அப்பா அவங்க தான் ஏர்வாடியுடைய பெஸ்ட் பிரசிடென்ட்.
ஏர்வாடியின் பெஸ்ட் டாக்குமெண்ட்ரி பிலிம் எது?
ஏர்வாடியில பெஸ்ட் டாக்குமெண்ட்ரி பிலிம் ஏர்பாத்.
ஏர்வாடியின் பெஸ்ட் உணவு எது?
ஏர்வாடியில சாப்பாடுனாலே எவ்வளோ விதவிதமான சாப்பாடு வந்தாலும், கல்யாண வீடா இருந்தாலும் சரி, ஃபங்க்ஷன் வீடா இருந்தாலும் சரி, நம்ம நெய்ச்சோறு, கறி, பருப்பு, கத்திரிக்காய், பச்சடியை அடிச்சுக்கிட எந்த உணவாலையும் முடியாது.
நம்ம ஏர்வாடியோட பெஸ்ட் பாரம்பரிய ஸ்வீட் எது?
ஏர்வாடியோட பெஸ்ட் பாரம்பரிய ஸ்வீட்னா வட்டலப்பம் தான். அது எந்த ஸ்வீட்டுக்கும் அது ஈடாகாது. இப்பவும் சரி எப்பவும் சரி வட்டலப்பம் தான் பெஸ்ட்.
ஏர்வாடியின் பெஸ்ட் டூரிஸ்ட் ஸ்பாட் எது?
அடடா, உங்களுக்கு தெரியாதா ஏர்வாடியின் டூரிஸ்ட் ஸ்பாட் எதுன்னு சொல்லிட்டு? எல்லா மக்களும் கோடை காலங்களிலும் வந்து கண்டு களிக்கிற இடம் நம்ம நம்பிமலை தாங்க. எந்த விடுமுறை காலம் ஆனாலும் சரிதான், எல்லாருமே வந்து போகிற இடம் நம்ம நம்பிமலை தான்.
ஏர்வாடியின் பெஸ்ட் லொகேஷன் பாயிண்ட் எது?
நம்ம ஏர்வாடியோட பெஸ்ட் லொகேஷன், நம்ம ஏர்வாடியோட அடையாளம் அப்படிங்கிறது நம்மளுடைய உச்சி புத்த தான்.
ஏர்வாடியோட பெஸ்ட் ஸ்நாக்ஸ் எது?
ஏர்வாடியில பெஸ்ட் ஸ்நாக்ஸ் சமோசா. எந்த ஊருக்கு போனாலும் எங்க ஊரு சமோசா மாதிரி எந்த ஊர்லயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்.
ஏர்வாடியின் பெரிய பள்ளிவாசல் எது?
ஏர்வாடியின் பெரிய பள்ளிவாசல் 6வது தெரு நடுமுகல்லம் பீர் சாஹிப் கிராண்ட் மாஸ்க். 5வது தெருல இருந்து 6வது தெரு வரைக்கும் இருக்கிற பெரிய பள்ளிவாசல் ஏர்வாடியுடைய நடுமுகல்லம் கிராண்ட் மாஸ்க்.
ஏர்வாடியின் பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் யாரு?
இன்னுமே எங்கள் ஊருக்கு நிறையவே சிறப்புகள் இருக்குது. ஏர்வாடியை பற்றியும் ஏர்வாடியுடைய பாரம்பரிய சிறப்புகள் பற்றியும் இன்னும் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறையவே தெரிஞ்சுக்கலாம். இன்னும் வரும் ஏர்வாடியின் கதை.